அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? குறிப்பா சித்தர்களுக்கு உகந்த மாதமாக இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது சித்தர்களின் மாதமான இந்த சித்திரை மாதம் ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேசராசியில் சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் சுக்கிரன், ராகு, புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை உள்ள அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள் தானாக நடக்க போகும் நல்லது என்ன, குறிப்பா இந்த சித்திரை மாதத்தினுடைய சிறப்புகள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் சித்தத்தை கவர்ந்தழுக்கும் மாதமாகவும் இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உண்மைதாங்க. தமிழக மக்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் தமிழ் புத்தாண்டு பிறக்கும் மகத்தான புண்ணிய தினமும் இந்த சித்திரை மாதம் முதல் தேதி ஆகுங்க. அது மட்டும் இல்லாம தன்னிகரற்ற தெய்வீக மாதத்திற்கு பெருமை சேர்க்கும் மேலும் பல காரணங்களும் இருக்குது. அதே போல நம்மை தினமும் காத்தருளும் சித்தர்களின் மனதிற்கு உகந்த ஒரு மாதம் இந்த சித்திரைங்க. அதனால்தான் சித்திரை மாதம் சித்தர்களின் மாதம் என்று மூதுரையும் ஏற்பட்டிருக்கு. நிழல் கிரகங்களான ராகு, கே உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் தாங்கள் தங்களுடைய வீரியத்தையும் சக்தியையும் சூரியனிடமிருந்து பெறுகிறது. இதனை அதர்வண வேதமும் குறிப்பிடுது. இதிலிருந்து சூரியனின் சக்தியை நாம் உணர்ந்து கொள்ளலாம். சூரியன் ஆதவன், பரிதி, பகலவன், ஞாயிறு என பல பெயர்களால் பூஜிக்கப்படுகிறார் சூரிய பகவான். மறைந்த நம் முன்னோர்களுக்கு நாம் செய்யும் ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டு திதி பூஜை, அமாவாசை, மாத பிறப்பு, கிரகண காலங்கள், மகாலய பட்ச காலம் ஆகியவற்றில் செய்யும் திதி பூஜை, எள் கலந்த நீர் ஆகியவற்றின் தெய்வீக சக்தியை அவர்களிடம் கொண்டு சேர்ப்பது சூரியனே தாங்க. மறைந்த நம் முன்னோர்கள் எந்த உலகில் எந்த உருவில் மறுபிறவி எடுத்திருக்கிறார்கள் என்பதை அறியும் மாபெரும் சூட்சம சக்தி சூரிய பகவானுக்கு உண்டு. ஆண்டுதோறும் பித்ருக்களுக்கு நாம் செய்யும் திதி பூஜைக்கு அவர்களை சூரிய பகவான் தான் தனது சக்தி வாய்ந்த கிரகணங்கள் மூலம் பித்ருக்களின் உலகத்திலிருந்து ஸ்வர்ணமயமான, அதாவது தங்க விமானத்தில் அழைத்து வந்து எழுந்தருளச் செய்வதும் மீண்டும் அவர்களின் இடத்திற்கு கொண்டு சேர்ப்பதும் சூரிய பகவானே தாங்க. அதனால்தான் சூரியனுக்கு ஆத்மகாரகன் என்ற பெருமை ஏற்பட்டுள்ளது. இதனை அதர்வன வேதமும் கருட புராணமும் மேலும் பல சூட்சும கிரகந்தங்களும் விவரிக்குதுங்க.
காஷ்யப மகரிஷி புதல்வரான சூரிய பகவானின் ஈடு இணையற்ற பெருமைகளை யஜூர்வேதம் விவரிக்கிறது. மனித உடலில் இதயம், ரத்தம், இரத்த குழாய், நரம்பு ஆகியவற்றிற்கு நாயகன் சூரிய பகவான் தாங்க. ஜனன கால ஜாதகத்தில் சூரியனுடைய ஆட்சி வீடு சிம்மம், உச்ச வீடு மேசம், நீச்ச வீடு துலாம். அந்த வகையில உச்ச வீடான மேச ராசியில் தற்போது சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய இக்காலகட்டம் தான் சித்திரை மாதமா அமைஞ்சிருக்குதுங்க. அப்படிப்பட்ட இந்த சித்திரை மாதத்துல ரிஷப ராசியை சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோகிணி மிருகசிரீஷம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால குடும்பத்தில் சக்திக்கு மீறிய செலவினங்களும் உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவும் மன நிம்மதியை பாதிக்குங்க. விரயஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால அதிக செலவுகளும் சரும சம்பந்தமான உபாதைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. கணவன் மனைவியிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. திருமண முயற்சிகள்ல தடங்கல்கள் உண்டாகலாம். அதே போல் தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுது. அதே போல பெண் அல்லது பிள்ளை உத்தியோகம் சம்பந்தமாக வெளிநாடு செல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்குது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது சஞ்சரிப்பதால பாடல் பெற்ற திருத்தல தரிசனம் ஒன்று கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு சொந்த வீடு அமையும் யோகமும் இருக்கு. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று திகழ்வதால் அலுவலகத்தில் பணிச்சுமையும் பெருமை பொறுப்புகளும் சற்று அதிகரிக்குங்க. இருந்தாலும் ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைப்பது மனதிற்கு உற்சாகத்தை அளிக்குங்க. அதே போல் வேலை வாங்கினால் கூலி கொடுக்க தயங்காதவர் சனி பகவான். இதனை மேச ராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்கள் அனுபவத்துல காண முடியக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் தருவாங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் மனதிற்கு பிடித்த வேலை அமைய இருக்குதுங்க. வெளிநாடு செல்ல ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே மகத்தான வெற்றி கிடைக்க இருக்கு. வாழ்வும் வளம் பெறும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த சித்திரை மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, சந்தையில் போட்டிகள் சற்று கடுமையாகவே இருக்குங்க. அவற்றை சமாளித்து நல்ல லாபம் பெற்று தருவார்கள். அதே போல் சனி பகவானும் ராகுவும் அடிக்கடி விற்பனை சம்பந்தமான வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடும். ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு புதிய ஆர்டர்கள் கிடைப்பதால் உற்சாகம் அதிகரிக்குங்க.
நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. புதிய முதலீடுகள்ல அளவோடு நீங்கள் தாராளமாக ஈடுபடலாங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த சித்திரை மாதத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட சுக்கிரனும் மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்காங்க. புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு எளிது கிடைக்க இருக்குதுங்க. வருமானமும் போதிய அளவிற்கு இருப்பதால் பற்றாக்குறை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. கர்நாடக சங்கீதம், பரதநாட்டியம் ஆகிய பள்ளிகளை நடத்துபவர்களுக்கு லாபகரமான ஒரு தருணமாக தான் இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய மாணவ மாணவியர் அதிக அளவில் சேருவாங்க. உங்களுடைய நிறுவனம் பிரபலமாக கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறை அன்பர்களுக்கு லாபகரமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை அதிகரிக்குங்க. பிற அரசியல் கட்சிகளிடமிருந்து அழைப்புக்கு மேல் அழைப்பு வந்து கொண்டே இருக்கும். சபலங்களுக்கு மனதில் இடமளிக்காமல் உறுதியாக இருப்பது எதிர்கால நலனிற்கு ஏற்றதா அமைது. முக்கிய விஷயங்கள்ல உங்களுடைய கருத்துக்களை வெளியிடாமல் இருப்பது நல்லது. கட்சியில் ஆதரவு நீடிக்குதுங்க. ஒரு சிலருக்கு பதவி ஒன்று கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பது கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்தது. ரிஷபராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு அதிபதியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று திகழ்வதால் பாடங்கள்ல மன ஆர்வத்துடன் ஈடுபடுங்க. விளையாட்டுகள், பேச்சு போட்டிகள் மற்றும் எழுத்து போட்டிகள் ஆகியவற்றில் வெற்றி உறுதிங்க. உயர்கல்விக்கு பண உதவி அதிகம் பாடுபடாமல் கிடைக்க இருக்குது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரும் விவசாயம் சம்பந்தப்பட்ட மற்ற கிரகங்களும் அனுகூலமாக இருப்பதால் விளைச்சல் திருப்திகரமாக இருக்குங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் இருந்து கொண்டே இருப்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் அனைவருடனும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. நீங்கள் வேலை பார்க்கும் பெண்மணிகள் கிரக நிலைகள் சாதகமாக சார்ந்திருக்கிறது. அலுவலக சூழ்நிலை மன நிம்மதியை அளிக்குங்க. தற்காலிக தசாபுக்திகள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் காலையில் நீராடிய பிறகு ஸ்ரீ கந்த சஷ்டி கவசமும் மாலை நேரத்தில் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமமும் சொல்லிவாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.